வணக்கம். இன்றைய தலைப்பு உற்ற உறவாயினும் தருமத்தின் பக்கம் இருக்க வேண்டியது அவசியம். நமது சொல்லும் செயலும் அறத்தின் பால் பட்டதாக தருமத்தின்படி உள்ளதாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு ஒன்றை செய்வதாக வாக்கு கொடுத்து விட்டால் அதனால் நமக்கு இழப்பு ஏற்படினும் அதனை மீறக்கூடாது. ஆக சொல் சுத்தம் என்பது மிகவும் முக்கியம். அதை போல நமது செயல் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். நமது செயல் அல்லது முடிவினால் பயன்பெறுவோர் நமது உற்றார் உறவினர் என்பதன் அடிப்படையில் இருக்கக்கூடாது. பாரபட்சம் கூடாது. இதனை நமது திருவள்ளுவர் பெருந்தகை நடுவு நிலைமை என்ற அதிகாரத்தில் மிக ஆணித்தரமாக வலியுறுத்துகிறார். அவற்றில் முக்கியமானவை சில. பாரபட்சம் இன்றி செயல்படும் செயல் எப்போதும் நன்மையே தரும். நடுவு நிலைமையுடன் செயல்படுபவனின் செல்வம் அவனது சந்ததிகளுக்கு எவ்வித இழப்பும் இன்றி போய் சேரும். பாரபட்சத்துடன் எடுக்கப்படும் முடிவினால் நன்மை கிடைப்பதாயினும் அதை அப்போதே கைவிட வேண்டும். நடுநிலைமையின்றி செயல்படுவான் ஒரு நாள் தான் கெட்டு இழிவு நிலை அடைவான் என்பதை உணர வேண்டும். நடுநிலைமையுடன் செயல்படுபவன் வறுமை அடைந்தாலும் உலகினர் அவனை நல்லவனாகவே பார்ப்பார். நடுநிலைமையுடன் செயல்படுவோன் எப்போதும் தவறாக முடியாது. மேலும் நமது ஔவையாரும் ஓரவஞ்சனை செய்பவனின் மனை மனை பேய்களும் எருக்கும் முளைத்து பாழ்படும் என எச்சரிக்கிறார். இப்போது நமது ராமபிரானின் வாழ்வில் இந்த இந்த முறை தவறாமை தவறாமையாகிய சொல் சுத்தம், செயல் சுத்தம் எவ்வாறு நிகழ்ந்தன என்பதை பார்க்கலாம். தனது பிரியத்துக்குரிய மனைவி கைகேயிக்கு அளித்த வரத்தால் தனது அபிமான மகன் ராமனை தசரதன் பிரிய நேர்ந்தது. அதனால் அவர் அளவற்ற துயரத்தை அடைந்தார். ஆனால் அவர் தனது வாக்கை மீறவில்லை. அவர் நினைத்திருந்தால் அவர் அந்த வரத்தின்படி நடக்காது இருந்திருக்க இருந்திருக்கலாம். ஆனால் அவர் தர்மத்தின் பால் நின்று தன் துயரம் அடைந்த போதிலும் விரைவில் இறந்து விடுவோம் என்ற போதிலும் தன் வாக்கின்படி நின்றார். ராமபிரானின் தாய் கோசலை விரும்பியிருந்தால் ராமனை கானகம் செல்லாதவாறு தடுத்திருக்கலாம். ஆனால் தனது கணவரின் வாக்கை காப்பாற்றுவதற்காக அவள் அறத்தின்படி நின்றாள். எல்லா மனைவியரும் ஒத்துழைத்தார்கள். ராமனும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற மூதுரையின்படி முடி துறந்து கானகம் செல்ல சம்மதித்தார். ராமனின் தம்பியாகிய கும்பகர்ணன் தர்மத்தின்படி இல்லாமல் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதாகச் சொல்லி அதர்மத்தின் வழி நின்று ராவணனுக்கு உறுதுணையாய் நின்றான். அதனால் அவனுக்கு அழிவுதான் ஏற்பட்டது. ராவணனின் மற்றொரு தம்பியாகிய விபீஷணன் அண்ணனுக்கு பிறன்மனை நய நயவாதே, சீதா பிராட்டியை விட்டு விடு என எவ்வளவோ அறிவுறுத்தி அறிவுரை கூறினான். ஆனால் அவன் கேட்கவில்லை. அதனால் அழிந்தான். தர்மத்தின் வழி நின்ற விபீஷணன் இலங்கையை முடிசூடும் பாக்கியம் பெற்றான்.
சத்தம் கேக்குது பாரு. ம்.
தர்மத்தின்படி நிற்க வேண்டியதன் அவசியத்தை மேலும் சில உதாரணங்களுடன் உதாரணங்கள் மூலம் அறிந்து கொள்ளுவோம். காசி மன்னனின் அரிச்சந்திரன் உண்மையே பேசுபவன். எவ்வளவோ இடர்கள் நேர்ந்த போதிலும் தனது மகன் தனது மகனை இழக்க நேரிட்ட போதிலும் உண்மையே பேச மற பொய் பேச மறந்தான் மறுத்தான் பொய் பேச மறுத்தான். அசோக சக்கரவர்த்தி தனது மகன் குணாலனை அவனது தவற்றுக்காக தண்டித்தார். இதை போல பல உதாரணங்களை பல இலக்கியங்களில் இருந்தும் நிகழ்வுகளிலிருந்தும் காட்ட இயலும். எனவே நாம் அனைவரும் ராமபிரானைப் போல் தர்மத்தின் வழியே நடப்போமாக. அதர்மம் பெருகி நாட்டில் குழப்பம் மிகுதியானால் மீண்டும் அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் என ராமபிரானாக அவதரித்த விஷ்ணு வாக்கு தந்துள்ளார் என்பதை நினைவில் கொள்வோமாக. ஸ்ரீராமசயம். வணக்கம்.